Hi friends, Maha Tailor and All Rounder. இன்னைக்கு வந்து சாட்டர்டே சண்டே 2 நாள் விளாக சேர்த்தாப்புல பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து எங்கெல்லாம் போனோம், என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இது வந்து ஃப்ரைடே ஈவினிங்க. எங்கள் வீட்டுக்கு ஒரு கட்டிங் டேபிள் வாங்குவோம் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசை. அதுவும் புதுசாக வாங்கினா ரொம்ப அமௌண்ட் ஆகுமே அப்படின்ட்டு பழசு கிடைக்குமா அப்படின்ற மாதிரி பார்த்துருந்தேன். என்னோட மச்சான் வீட்டில் குடோனில் டேபிள் கிடந்துச்சு. அவங்களோட ஆஃபீஸ் டேபிள் வந்து ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னோடனே அதுதான் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் வாங்கையில் பெருசாக வாங்கணும்னு நினச்சி எடுத்தாச்சு. ஆனால் வந்து உள்ள நுழையவே இல்லை. எங்களோட நடப்பாதை வந்து 2.5 அடி. ஆனால் ஆக்சுவலாக இந்த டேபிள் வந்து ஒரு 3 அடிக்கிட்ட நெருக்கி இருந்துச்சு. 3 அடிக்கிட்ட நெருக்கி இருந்துச்சு. உள்ளே நுழையவே இல்லை. அப்புறம் ஒரு கார்பெண்டரை கூப்பிட்டு உள்ளே ஏற்றணும். இதை வந்து இன்னொரு நாள் விளாக்ல அது எப்படி ஏற்றணும், என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத இன்னொரு நாள் சொல்கிறேன். இப்போ வந்து எங்கள் வீட்டுக்கு புது வரவாக ஒரு டேபிள் வந்திருக்கு அப்படின்ற மட்டும் இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். இது வந்து சாட்டர்டே மத்தியானங்க. சாட்டர்டே ஃபுல்லும் பிள்ளைகளுக்கு சாட்டர்டே சண்டே 2 நாள் வெளியே விடணும். கவர்மெண்ட் வந்து ஹாலிடே கொடுத்துருந்தாங்க. எங்கள் அண்ணி வந்து வர்றேன்னு ஆல்ரெடி முன்னாடியே சொல்லியிருந்தாங்களா, அந்த இது லீவாக இருந்தனால காலையில் வெள்ளனே வந்துட்டாங்க. மத்தியானம் வந்து சாம்பார், தயிர், காலிஃப்ளவர் ரோஸ்ட்டு இந்த மாதிரி தான் வச்சுருந்தேன். அவரைக்காய் கூட்டு இந்த மாதிரி சமையல் வச்சுருந்தேன். வந்தோடனே எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தோங்க. அண்ணி வந்து எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னா லீவ் டயத்துக்காக வரல. அண்ணி வந்து தாலி செயின் வாங்கணும் அப்படின்றக்காக வந்திருக்காங்க. ஆக்சுவலாக செயின் வாங்குறதுக்கு தான் வந்திருக்காங்க. நான் தான் அவங்கள தாலி செயினாக வாங்கி போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த சமையல் வேலை நடக்கையிலேயே ஆவாட்டி முடிச்சிருவோம், மறுநாள் யூஸ் ஆகும், அந்த வாரம் வந்து போகிறதுக்கு நல்லா தோதாக இருக்கும் அப்படின்ட்டு மாவும் ஆட்டி முடிச்சிட்டேன். பிள்ளைகளெல்லாம் வீட்டில் விட்டுட்டு நானும் எங்கள் அண்ணி என்னோட ஹஸ்பண்ட் எல்லாரும் சேர்ந்து தான் நகைக்கடைக்கு போகிறோம். அண்ணி வந்து ஒரு செயின் போட்டிருந்தாங்க. அந்த செயின் பிஞ்சிருச்சு அப்படின்னோடனே இன்னொரு செயின் மாற்றி வாங்க போகிறேன், அதே அமௌண்ட்டுக்கு அதே பவுனுக்கு வாங்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி வாங்காதீங்க, இன்னும் ஒரு கொஞ்சம் பவுன் கூட போட்டு தாலி செயினாக வாங்கி போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். எங்கள் அண்ணி வந்து அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு 29 வருஷம் ஆச்சு. அண்ணி வந்து தாலி செயின் போட்டதே கிடையாது. நான் தான் சொன்னேன் தாலி செயின் போடுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரின்ட்டு அவங்களும் காசு சேர்த்து வச்சு கொண்டு வந்தாங்க. மதுரையில் வந்து எடுத்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு அண்ணியோட நினப்பு. அதனால மதுரைக்கு தான் வந்து வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. இப்போ அவங்களோட செயின் வந்து பாருங்க 14 கிராம் இருக்கு. 2 பவுன் வாங்கினது கழுத்திலே போட்டிருந்தனால 2 கிராம் வந்து தேய்மானம் ஆயிருச்சு. அதுக்கடுத்து அதை கொடுத்து உருக்கி அதை பார் ரேட்டுக்கு விற்றுட்டு அப்புறமேட்டு தான் நாங்கள் வந்து தாலிக்கொடி வாங்கினோம். இப்போ வந்து அந்த சாதாரண கோதுமை மாடல் செயின் தான் வச்சுருந்தாங்க. அதை வந்து உருக்க சொல்லிட்டோம். உருக்கி பார் ரேட்டுக்கு போட்டோம்னா நம்மளுக்கு எப்பயும் வாங்குறத காட்டி ஒரு 5000 6000 வந்து கூட கிடைக்கும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் வீடு கட்டையெல்லாம் அந்த மாதிரி தான் என்னோட நகைகள் ஒரு 50 பவுனுக்கு மேலே விற்றேன். அப்படி தான் இப்போ வந்து விற்றுருக்கோம். அதில் வந்து எத்தனை கிராம் போடையில் இருந்துச்சு, அடுத்து வந்து அழுக்கு எடுத்த பிறகு எத்தனை கிராம் இருந்துச்சு, இப்போ என்ன இருக்குது, அதாவது உருக்குன பிறகு எவ்வளோ இருக்குது அப்படின்றத காமிச்சிருக்காங்க. 2 பவுன் செயின் பாருங்க, இத்துணூண்டு ஒரு சின்ன காசு மாதிரி ஆயிருச்சு. இப்போ அவங்க எங்கே கிளம்பி போய்கிட்டு இருக்காங்கன்னா டச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் அது எவ்வளோ டச் இருக்குது அப்படின்னு சொல்லணும். நம்ம வாய் வார்த்தையாக சொன்னாலும் அவங்க நம்ப மாட்டாங்க. அதனால டச்சு டெஸ்ட் பண்ணுறதுக்காக போகிறாங்க.
அந்த சமயத்தில்
நான் வந்து அங்கே போகலை, அதாவது பக்கத்தில் தான் மாடியில் தான் போய் டெஸ்ட் பார்க்க போயிருந்தாங்க. நான் வந்து வெளியே சாமி வருது, அதை என்னன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு வந்து எட்டி பார்த்தேன். மதுரையில் வந்து மீனாட்சியோட ஆட்சி மாறுறப்ப பட்டாபிஷேகம் நடக்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியும். அவ்வளோ ஒரு ஃபேமஸான ஒரு திருவிழாவாக 10 நாள் நடக்கும். அதே மாதிரி சிவனுக்கு ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்தை, அதாவது புட்டு திருவிழா அப்ப இந்த மாதிரி பட்டாபிஷேகம் நடக்கும். அடுத்து 8 மாதம் வந்து சிவனோட ஆட்சி, 4 மாதம் தான் மீனாட்சியோட ஆட்சி, மிச்சம் 8 மாதம் சிவனோட ஆட்சி. அப்படின்றப்ப இது யாருக்குமே ரொம்ப பேருக்கு தெரியாது. பாருங்க எவ்வளோ சிம்பிளாக நடக்குது. தெரிஞ்சவங்க அதை வந்து அட்டன் பண்ண தான் செய்கிறாங்க. அதுக்கான திருவிழா தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுவுமே நான் இப்போ காமிக்கிறது வந்து ஒரு 8வது நாள் திருவிழா, 10வது நாள் திருவிழாவா இருக்கும். எனக்கு அது கரெக்டாக தெரியலை. கிட்டத்தட்ட 9வது நாள் திருவிழான்னு நினைக்கிறேன். இப்போ அந்த சாமி கும்பிட்டுட்டு உள்ளே வந்தேன். அந்த நகையை உருக்குன மாதிரி வேறவங்களுக்கு நகை உருக்கிக்கிட்டு இருந்தாங்க. அதை வீடியோ எடுத்தேன். இல்லை உங்கள் தான் நகையை வீடியோ எடுங்க, மற்றவங்க தான் நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு அதோட நிறுத்திக்கிட்டேன். இப்போ வந்து செயின் வாங்குறதுக்கு வந்திருக்கோங்க. இதுவும் ஒரு மொத்த கடை. இங்கே மற்ற கடைகளில் வாங்குறத காட்டி இங்கே ஒரு 5000 ரூபா 6000 ரூபா கம்மியாகும். அப்போ அங்கே ஒரு 5000 6000, இங்கே ஒரு 5000 6000ன்றப்ப நம்மளுக்கு ஒரு 12,000 ரூபாயே நெருக்கி மிச்சமாகும். இது வந்து என்னோட வெளி ஆளுகளுக்கு சொல்லக்கூடாது அப்படின்றது தான் உண்மை. சொன்னாலும் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் போனீங்கன்னாலும் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வியாபாரம் பண்ண மாட்டாங்க. நாங்கள் வந்து வீடு கட்டுற சமயத்தில் ரெகுலராக அங்கே வந்து விற்றோம் வாங்கினோம் அப்படின்றதுனால நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சவங்கனால கொடுத்தாங்க. இப்போ 3 பவுன் தாலி செயினுங்க. இதுதான் நான் அங்கேயே வந்து தாலியோட கோர்த்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா வந்து இங்கே வந்து மாற்றி நம்ம இது பண்ணுறோன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதை நெளியலாம் அப்படின்ட்டு அங்கேயே மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஃபுல்லாக பாருங்க நகைக்கடை தாங்க. ஒரு எவ்வளோ கடை இருக்கும் அப்படின்னு தெரியல.
ஒரு தெரு எடுத்தாலே ஒரு 500 600 நகை கடையாவது இருக்கும். குட்டி குட்டியிலேருந்து பெரிய கடை வரைக்கும் மதுரையில் ஒரு 500 600 கடை இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். என் கூட இருந்துச்சுன்னா மதுரைக்காரவங்களா இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. தாலி செயினை வாங்கியாச்சுங்க. வாங்கிட்டு வர்ற வழியில் எனக்கு ஜிகர்தண்டா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்னோட ஹஸ்பண்ட் தான் வந்து ஜிகர்தண்டா வாங்க போனாங்க. அதுவும் பெரிய டம்ளர் தான் வேணும் அப்படின்னு. இன்னும் ரொம்ப நாள் ஆச்சுங்க ஜிகர்தண்டா குடிச்சு. போய் வாங்கிட்டு உட்காந்து குடிப்போம் அப்படின்ட்டு உள்ளேயே பக்கத்தில் இது பண்ணியிருந்தாங்க. அங்கே போய் குடிக்க போயிருந்தேன். தாலி செயின் பொதுவாக ஒத்தப்படையில் தானே அங்கே போடுவாங்க. அந்த மாதிரி தான் அன்றைக்கி 3 வந்து 3 பவுனில் வாங்கினோம். அதுவும் வந்து குண்டு வச்சு, இப்போ எல்லாம் முகப்பு வச்சு போடுறது ரொம்ப ஃபேமஸாக இருக்குது அப்படின்றனால அவங்க வந்து கல் வைக்கிறது வேண்டாம் அப்படின்னு சொல்லி, அங்கேயும் இருக்காது, கல் வச்ச பொருள் அந்த கடையிலையும் இருக்காது, செயின் மட்டும்தான் இருக்கும் அப்படின்றனால இதில் மாடலாக குண்டு வச்ச மாதிரி இருந்துச்சு. அவங்களுக்கு அந்நியாருமே போடுங்க அப்படின்னு சொன்னேன். அண்ணி வந்து இல்லை வீட்டில் போய் சாமி கும்பிட்டுட்டு போடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. வீட்டில் வந்து சாமி கும்பிட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அவங்க ஆசையை இது பண்ணுவானே அப்படின்ட்டு வீட்டில் வந்து வச்சு கிழக்கு பார்த்து போடுங்க அப்படின்ற மாதிரி போட்டு கொடுத்தோம். அவங்களுக்கு ஆசை நீ கையால் கொடு அப்படின்னு சொன்னாங்க. என்னமோ அவங்களோட சென்டிமெண்ட்டாக என்னன்னு தெரில, நல்லா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி நினச்சி கொடுத்தேன். உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம எப்பவுமே தாலி செயின் போட்டு இருக்கிறதுக்கும் அவங்க இவ்வளோ வருஷம் போடாமல் இருந்துட்டு போடுறாங்க அப்படின்றப்ப நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஈவினிங் போல் செல்வா வந்து வெளியே எங்கேயாவது போவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாப்ல. தெப்பக்குளம் தாங்க பக்கத்தில் இருக்குது. 2 பைக் எடுக்கணும்னா சாட்டர்டே ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும் மதுரை. அதனால் பக்கத்தில் நடந்து போகிற டிஸ்டன்ஸ் தான் எங்கள் வீட்டிலேருந்து. அதனால் அங்கே போனோம். அங்கே வந்து நம்ம ஒரு பொருட்காட்சிக்கு இந்த மாதிரி போனால் கூட இவ்வளோ கடைகள் இதை பார்க்க முடியாது. இங்கே வந்து இல்லாத கடையே கிடையாதுங்க. அம்புட்டு ஸ்நாக்ஸ் கடை கிடக்குது. ஸ்நாக்ஸ் கடையும் சரி, நல்ல என்ஜாய்மெண்ட்டுக்கு நிறைய வந்து சின்ன சின்ன கேம்ஸோ இந்த மாதிரியும் நடக்குது. பிள்ளைக விளாடுறதுக்கும் இருக்குது. சொல்லப்போனால் ஜவுளி கடையுமே ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு தள்ளுவண்டியில் வச்சு டாப் இதுகளுமே விற்றுக்கிட்டு இருந்தாங்க. புக்கில் இருந்து எல்லாமே கிடைக்கிது. மதுரையில் தெப்பக்குளம் வந்து எங்களுக்கு ஒரு மெரினா பீச் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். நாங்களுமே போய் சும்மாலாம் உட்காரலங்க. போனதுலேருந்து காளான், பானிபூரி, பட்டர் பண்ணு, இன்னும் ஃப்ரைட் ரைஸு அப்படின்னு சொல்லி அங்கே நம்மளோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நினச்சது பிடிச்சது இதுகளெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி ஒரு 2 3 வாங்கி ஆளுக்கு பாதியாக ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். ஆளுக்கு ஒன்று வாங்கினோம்னாலாம் பட்ஜெட் அதிகமாயிரும். அதனால் வாங்கினோம். அங்கே வந்து முட்டை காளான் வந்து உண்மையிலே எனக்கு வேறு எங்கேயும் பிடிக்காது. தெப்பக்குளத்தில் தான் அந்த முட்டை காளான் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இது ஒரு கேம்ஸுங்க. இதுக்கு எனக்கு பேர்லாம் தெரியாது. இது நிறைய பேர் விளையாடுவாங்க. ஆ ஊ அப்படின்னுக்கிட்டு இருப்பாங்க. ஒருவேளை ஒரு நாள் நின்று ட்ரை பண்ணி பார்க்கணும். பாருங்க, இதெல்லாம் வந்து பொருட்காட்சியில நீங்க பார்த்துருக்கலாம். இப்போ வந்து இங்க மதுரையில டெய்லி இருக்கு. அதே போல குதிரை சவாரி, ஒட்டக சவாரி அப்படின்னு நிறையா இது இருக்குது. யார் ஒரு ஆள் மதுரைக்கு வர்றீங்க அப்படின்னா ஈவினிங் போல தெப்பக்குளம் வாங்க. நீங்க நல்லா ஒரு என்ஜாய் பண்ணலாம். உள்ள ஒரு பொருட்காட்சிக்கே போனா கூட ஒரு என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கலாம். போயிட்டோமே அப்படின்னு ஒரு கில்ட்டியா இருக்கும் ஒரு சில சமயங்கள்ல. ஆனா இங்க வந்து நல்லா வேடிக்கை பார்த்த மாதிரியும் இருக்கும். எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கலாம், யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அப்படி ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லுவேன். சூப்பராக இருக்கும். ஃப்ரைடு சிக்கன், KFC chicken, அது இதுன்னு அம்புட்டு விற்கிறாங்க. சொல்லணும்னா இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு நான் வந்து மதுரை தெப்பக்குளத்தை பெருமையாக சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ வீட்டுக்கு வந்து பர்ஃப்யூமும் இருந்துச்சுங்க. பர்ஃப்யூம் வந்து நான் இவ்வளோ நாள் கடை பார்க்கல. அன்னைக்கு என்னமோ அதுவும் இருந்துச்சு. அதுலேயும் நிறைய பேர் கூட்டம் இருந்துச்சு. வியாபாரக்காரவங்க என்ன கொண்டு வந்து எந்த இடத்துல வச்சு வியாபாரம் பண்ணா ஓடுன்னு தெரிஞ்சுக்கிட்டா தெப்பக்குளத்துக்கு வந்து அதை வியாபாரம் பார்க்கலாங்க. 2 நாள் சும்மா இருந்தாலும் 3வது நாள் அதுக்கு ஒரு கூட்டம் வந்துடுது. அப்படிதான் கூட்டமாக இருந்துச்சு. சுற்றி ஒரு வாக்கிங் நடந்தோங்க. நடந்துட்டு திரும்பவும் வந்து வண்டி எடுத்துக்கிட்டு, வண்டினா சைக்கிளில் சரேன்னு வந்து சைக்கிளில் வந்தால், என்னோட ஹஸ்பண்ட் வந்து பைக்கில் வந்தாங்க. நடந்து போகனாலும் நடந்து போயிருக்கலாம். சும்மா அந்த ஒரு இது சப்போர்ட்டுக்கு வேணும் அப்படின்றக்காக ஒரு சைக்கிளில் வந்திருந்தாப்புல. பட்டர் பண்ண இந்த அண்ணாட்ட நல்லாவே இருந்துச்சுங்க. பட்டர் வந்து ஒரு சில இடங்கள்ல வாங்கையில் அது ஒரு மாதிரி நாக்கில் பழைய பட்டர் அப்படின்ற மாதிரி தெரியும். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நான் கூட வேணானே அப்படின்னு, இல்லைங்க நீங்கள் சாப்பிட்டு பாருங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொன்னாப்புல. அதே மாதிரி அந்த அண்ணாட்ட வந்து பட்டர் பண்ணுவேன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. வீட்டுக்கு வரையில நைட் டிஃபனாக ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்துட்டோங்க. ஃப்ரைட் ரைஸுமே நல்லா வந்து தெப்பக்குளத்துக்கிட்ட வாங்கலாம், அது வந்து வேறு கடையில் வாங்கியிருந்தோம். நல்லா பெரிய பாக்ஸில் கொடுத்தனால ஏற்கனவே அங்கேயே ஸ்நாக்ஸ் நிறையா வாங்கிட்டு வந்து சாப்பிட்டனால 3 ஃப்ரைட் ரைஸை வாங்கி நாங்கள் 6 பேர் ஷேர் பண்ணிக்கிட்டோம். அதுவே வயிறு ஃபுல்லாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஃப்ரைட் ரைஸுமே செல்வாக்காக தான் வாங்கினோம். என் பிள்ளைங்க சம்பளம் போட்டோடனே வாங்குவாங்க. இவன் வந்து வந்தால் இங்கே மதுரை டேஸ்ட்டுக்கு சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்படுவான். அவனுக்காகவே மெயினாக வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து நைட்டுங்க. நைட்டு வந்து அண்ணி ஒரு 2 ப்ளவுஸ் கொண்டு வந்திருந்தாங்க. ஆல்ரெடி ஒரு ப்ளவுஸை போட்டு போயிருந்தாங்க, புதுசாக ஒரு ப்ளவுஸ் கொண்டு வந்திருந்தாங்க. எல்லாத்தையும் தச்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு மாதிரி கேட்டாங்க. கொடுங்க தச்சு தாரேன் அப்படின்ட்டு உடனே வெட்டி நைட்டு உட்காந்து தச்சுக்கிருந்தேன். அந்நேரம் புது நைட்டி வாங்கிட்டு வந்தாங்க. அவங்களோட ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி அதை வெட்டி ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்தேன். இது வந்து சண்டே மார்னிங்க. சண்டே மார்னிங் வந்து என்ன எடுக்கலாம் அப்படின்னு யோசித்தோம். மொதல் நாள் வந்து சிக்கன் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டோம். மறுநாள் வந்து என்ன எடுக்கலாம் அப்படின்னு யோசித்தப்ப குடல் எடுப்போம் அப்படின்னு நினச்சி குடல் தான் எடுத்திருந்தோம். காலையில் எந்திரிச்சு டீயை போட்டு கொடுத்துருந்தேன். எல்லாருமே டீ குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. டீ போட்டு கொடுத்த பிறகு குடல் நறுக்க ஆரம்பித்தேன். எனக்கு குடல் வந்து கறி கூட நறுக்கி போட்டோமா குழம்பு வச்சோமான்ற மாதிரி ஆயிரும். இது ரொம்ப வேலையாகிக்கிட்டே இருக்குங்க. அதனாலேயே குடல் டக்குன்னு எடுக்கிறது கிடையாது. பிள்ளைங்க அடுத்து பசிக்குதுன்னு நாங்கள் தோசையை ஊற்றி சாப்பிடுங்க, ஆள் ஆளுக்கு ஏதாவது வச்சு சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி வச்சுக்கிட்டோம். மொதல் நாள் வச்ச சாம்பார் தான் மறுநாளும் வச்சு முட்டை தோசை தோசை அப்படின்னு ஆளுக்கு பிடிச்சதுகளாக ஆளுக்கு ஒன்றா சுட்டு சாப்பிட்டாங்க. இப்போ மதியம் ஈவினிங் இது சாரி சண்டே லஞ்சுங்க. லஞ்சுக்கு குடல் குழம்பு பருப்பு போட்டு குடல் கூட்டு வச்சுருந்தேன். தயிர் ஆக்சுவலாக ரசம் வைக்கலை அப்படின்னா அன்றைக்கி வந்து தயிர் இருக்கும் எங்கள் வீட்டில். சாதம் வச்சு இந்த இதுதான் வச்சுருந்தேன். செல்வா வந்து சுத்தமாக குடலோ மட்டன் ஐட்டமோ சாப்பிட மாட்டான், சிக்கன்னா சாப்பிடுவான். சரி அவனுக்காவது கொஞ்சம் எடுங்க அப்படின்னதுக்கு அதெல்லாம் நான் சாப்பிட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி என்னோட ஹஸ்பண்ட் மட்டன் மட்டும், அதாவது குடல் மட்டும்தான் எடுத்தாப்புல. அவன் சாப்பிடவே மாட்டேன்ட்டான். சரி அவனுக்கு ஒரு 2 ஆம்லேட்டை கொடுத்து ஊற்றி கொடுத்து சாப்பிட்றான், உனக்கு பிடிச்சதை வச்சு சாப்பிடு அப்படின்ட்டு அவனுக்கு சாப்பிட்டு நாங்கள் எல்லாருமே குடல் குழம்பு ஊற்றி சாப்பிட்டாங்க. அதாவது நான் சாப்பிட்லங்க, சண்டே வந்து பிரதோஷம், அதனால நாங்கள் ஃபுல்லாக வந்து நான் ஃபுல்லாக விரதம். நாங்கன்னு சொல்கிறேன், நான் ஃபுல்லாக விரதம். என்னோடய வீட்டில் எல்லாருமே நான் சமைச்சு கொடுப்பேன். பிரதோஷமாக இருந்தாலும் என்ன நான்வெஜ்னாலும் சமைச்சு கொடுப்பேன், நான் சாப்பிட மாட்டேன். அன்னைக்கு தச்சு முடிச்சுட்டு அன்றைக்கும் ஈவினிங் வந்து ஊருக்கு போகிறேன். மறுநாள் வந்து திங்கக்கிழமை லீவாக இருந்தால் இருந்திருப்பாங்க. ஸ்கூலு அப்படின்றனால கிளம்பிட்டாங்க. செல்வாவும் வந்து 10th அப்படின்றனால கிளம்பிட்டாங்க. நான் தச்ச ப்ளவுஸுகளுக்கு கொக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளை வந்து அந்த ஏசியில் சேரும் பாருங்களேன் தண்ணி, அதை வந்து சாயங்காலம் வாசலில் தொளிச்சு விட்றது அவனோட வேலை. அதை வந்து கரெக்டாக பிள்ளை பார்த்துருவான். ஜஸ்ட் வந்து இந்த வேலை கரெக்டாக எப்பயுமே பார்ப்பான். அண்ணி வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. கோயிலுக்கு போவாங்க, வந்துட்டு ஊருக்கு கிளம்புங்க அப்படின்னு. இல்லை இல்லை நகை போட்டிருக்கேன், கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு போயிடுறேன், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னாங்க. ஓகே அப்படின்ட்டு அவங்கள ஒரு 5 மணி போல் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மாட்டுத்தாவணிக்கு பஸ் ஏற்றி விட்றதுக்காக கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கடுத்து நாங்கள் கிளம்பி கோயிலுக்கு போனோம். அங்கே பிரதோஷத்துக்கு போனோம். பிரதோஷத்துலையுமே சனிக்கிழமை பிரதோஷம் அப்படின்னா உள்ளே நுழையக்கூட முடியாது, அந்த அளவு கூட்டமாக இருக்கும். இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு கூட்டம் கிடையாதுங்க, ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனாலும் பூஜை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றப்ப எல்லாரும் நான்வெஜ் எடுத்திருப்பாங்க, கோயிலுக்கு வர்றதுக்கு அவ்வளோ விரும்ப மாட்டாங்க. அதனால கூட்டம் கம்மியாக இருக்கும். நான் கூட பூஜை எதுவும் முடிஞ்சிருதோ அப்படின்ட்டு வேக வேகமாக போனேன். பூஜை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. 3வது சுற்று அப்போ தான் வந்து சாமி சுத்த போனாங்க. போய் பிரதோஷம் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து விரதமும் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு இப்போ எங்கே கிளம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அம்மாவோட வீட்டுக்கு தாங்க கிளம்பிக்கிட்டு இருக்கோம். சண்டே ஈவினிங் அப்படின்னாலே என்னோட விளாக் பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரியும், அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்.
முதல்லாம் வந்து அடிக்கடி போனேன். இப்போ வந்து சண்டே சண்டே தான் அம்மா வீட்டுக்கு போகிறதே முடியுது. சண்டே வந்து போனேன். போகையிலேயே துணி வெட்டுறதுக்கு எடுத்துட்டு போனேன். ஆனால் எல்லாரும் இருக்கிறத பேசுகிறத வச்சுட்டு துணி வெட்டலை. அருண் வந்து பசிக்குது அப்படின்னு சொன்னோடனே தோசை ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சோடனே பெரியம்மா நம்ம எல்லாரும் சேர்ந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போவோமா அப்படின்னா, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போவோம் அப்படின்னோடனே போயிட்டு வாங்கடா அப்படின்னா, இல்லை பெரியம்மா வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து போவோம் அப்படின்னு. கோயிலுக்குன்னா கோயிலுக்கு கிடையாதுங்க, மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி இப்போ எப்படி தெப்பக்குளத்தை சுற்றி வாக்கிங் போகிறாங்களோ அது மாதிரி மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றியும் வாக்கிங் மாதிரி நடக்கலாம். அப்படிதான் போகிறோம். அங்கே வந்து தெப்பக்குளம் அளவுக்கு கடைகள் இருக்காது. ஆனால் வந்து ஓரளவுக்கு கோயிலுக்கு வர்ற கூட்டம் இருக்கும். வந்துட்டு நிற்கிறோம். கரெக்டாக வந்து சிவனோட இது ஆட்சி பட்டாபிஷேகம் அது நடந்துச்சுன்னு சொன்னேன்ல, கடைசி நாள் திருவிழா, 10வது நாள் திருவிழா. நாங்கள் மொதல் நாளும் சாமி பார்த்தேன், மறுநாளும் வந்து இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த சிவனை நான் பார்க்கணும் அப்படின்றது இருந்துச்சா என்னமோ தெரில. நான் கூட மீனாட்சி அம்மன் கோயில் போவோம்னு சொல்லலை. அருண் தான் வந்து வாங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தான். போனேன். சாமியும் பார்த்தோம், நல்லா சாமி கும்பிட்டோம். எங்களுக்கு கரெக்டாக நேராக நின்று சாமி நின்றாங்களாம், நல்லா நின்று சாமி கும்பிட்றதுக்கு தோதா இருந்துச்சு. வளையக்கார தெருவுக்கிட்ட தாங்க நிற்கிறோம். வளையக்கார தெருவுக்கிட்ட நின்று சாமி கும்பிட்றோம் அப்படின்றப்ப அங்கே வந்து குல்ஃபி ஐஸு இந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்குது. காளான் கடை, அது ரெகுலராக தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அங்கே நின்று குல்ஃபி வாங்கி சாப்பிட்றதுக்கு தான் மெயினாக போனோம். அந்த பக்கம் போய் வளையக்கார தெருக்கிட்ட நிறுத்தினா சண்டே அதுவுமா இந்த குல்ஃபி கடை இருக்கும். குல்ஃபி வாங்கி சாப்பிட்றதுக்கு போனோம். சாமி வர்றதையும் சேர்ந்தாப்புல பார்த்துட்டோம். பார்த்துட்டு பிள்ளைக வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி வெளி சுற்றுல ஒரு ரவுண்டு நடந்துட்டு வந்துறதுக்கு தான் போனோம். சாமி வந்து பார்த்துட்டு நல்லா ஐஸ் வந்து உண்மையிலே டேஸ்ட்டுங்க. ஒரு ஐஸ் 20 ரூபா தான். பாருங்க, போகிற பக்கம் எல்லா பக்கமும் நல்லா கூட்டமாக தான் இருக்கும். பயப்படவே தேவையில்ல. நைட்டு 10 மணி வரைக்கும் மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றியும் இந்த மாதிரி நல்ல கஜ கஜன்னு ஆளுக இருப்பாங்க. சண்டே இப்படின்னா மித்த நாள் இன்னும் கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்ததில்லை மித்த நாள். சண்டே வந்து எப்பவுமே இந்த மாதிரி இருக்குது. போய் வாக்கிங் சுற்றிட்டு வரையில என் பிள்ளைக வந்து மீன் வாங்கணும்னு நச்சரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆல்ரெடி வீட்டில் ஒரு குட்டி மீன் வளர்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதோட இன்னும் 2-3 வாங்கி போடுவோம், அது சிங்கிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் மீன் வாங்கினாங்க. மீன் ஒவ்வொன்றுக்கும் அது எப்படி வளர்க்கணும் என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்டாங்க. கோல்டு ஃபிஷ் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்குறதோட அவங்களோட பொறுப்பு முடிஞ்சுச்சு. அதை தண்ணி ஊற்றுறது, ஃபுட்டு போடுறது எல்லாமே என்னோட ஹஸ்பண்ட் தான் பார்ப்பாங்க. உண்மையிலே இந்த மாதிரி வளர்க்குறது இதுகெல்லாம் என்னோட ஹஸ்பண்ட் வந்து நல்லா பண்ணுவாங்க. அந்த இதுதான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த விளாக் முடிஞ்சுங்க. அதுக்கடுத்து என்னோட செல்லில் சார்ஜ் இல்லை. அதுக்கடுத்து நான் வீடியோ எடுக்கவும் இல்லை. அம்மா வீட்டுக்கு போய் அம்மா வீட்டுக்கு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த விளாக் இதோட முடிஞ்சு.